என்னோட கேள்வி வந்து அபியோட ஆர்டிக்கல்ல ரெண்டு மூணு விஷயம் எனக்கு பட்டது. எனக்கும் அபி வயசுல பசங்க இருக்கிறதுனால எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமா இருந்ததுனால அந்த கேள்வியை கேட்கணும்னு நினைக்கிறேன் நான். அபி தெளிவா வந்து நான் இங்க பிறக்காவிட்டாலும் எனக்கும் ஈழத்திற்கும் ஒரு திடமான தொடர்பும் பந்தமும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எனது மனதை உருக்கிய எனது தாயகம் அப்படின்னு. என் பிள்ளைங்க வந்து இந்தியாவை எனது தாயகம்னு சொல்லுவாங்களா? இங்க பிறந்து வளர்ற பையங்க, அது அது வந்து எனக்கு கொஞ்சம் முரண்பாடா இருந்தது. உங்களுக்கு ஆஸ்திரேலியா தாயகமா இல்ல பிறக்காத அந்த ஈழம் வந்து தாயகமா அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்தது. அதுக்கப்புறம் வந்து எனக்கு அந்த ஆர்டிக்கிளே பார்த்தா இப்போ இப்போ என்ன சொல்றது, இப்போ உங்க அம்மா அந்த ஆர்டிக்கிள் எழுதியிருந்தாங்கன்னா எனக்கு எந்த எந்த விதமான கேள்வியும் அதுல இருந்திருக்காது. நீங்க எழுதியிருக்கீங்கன்னும் போது ஒரு யூத் மேல இவ்வளோ ஒரு அவநம்பிக்கையா இவ்வளோ எரிச்சல் உங்களுக்கு வர்றது வந்து எனக்கு ஒரு பக்கம் கேள்வியும் இருந்தது, ஆச்சரியமாவும் இருந்தது. ஆஹ் ஏன்னா நாங்க அதை சொல்லும் போதெல்லாம் என் பசங்க வந்து அம்மா அந்த வயசுல அப்படிதான் இருப்பாங்க, why are you fussing too much அப்படிதான் வரும் பதில். அதனால இந்த இந்த டோன் உங்ககிட்ட இருந்து வந்ததுல இருந்து எனக்கு ஒரு பெரிய கொஸ்டின் இருக்கு.
அஹ் எல்லாருக்கும் வணக்கம். அஹ் முதல் கேள்வி வந்து ஆம், எனக்கும் எனக்கு வந்து ஈழத்தோட ஒரு பெரிய கனெக்ஷன் இருக்கு. ஏனண்டா சின்ன வயசுல இருந்தே, ஸோ நான் வளர்ந்து நான் பிறந்தது two thousand and four, peak war time two thousand and nine. அப்போ நாங்கள் வந்து இங்க இருந்து போராட்டங்கள், உண்ணாவிரத போராட்டங்களுக்கு போறது, ஆம், இல்லாட்டி இந்த எனக்கு விவிடான ஒரு மெமரி வந்து ஃபெடரேஷன் ஸ்கொயர். எனக்கு நாலு அஞ்சு வயசு தான் இருக்கும். எல்லாருக்கும் ஒரு போர்டை கொடுத்துட்டு எல்லாரும் நிக்கணும், ஆஹ் கொடியை பிடிச்சு கொண்டு போர்டை பிடிச்சு கொண்டு போராட்டம். That's my childhood எந்த பர்சனல் இது. அப்ப எங்க பார்த்தாலும் நியூஸ்ல பார்த்தா ஆஹ் இவ்வளோ பேர் சாகினா, இவ்வளோ பேர் இந்த ஊர்ல இப்படி நடக்குது அப்படி நடக்குது. அப்ப எங்களுக்குள்ள கேள்விகள் தான் எழும்பும். ஏன் அம்மா அப்படி செய்யறாங்க, ஏன் அப்படி செய்யறாங்க, ஏன் இப்படி இவ்வளோ மக்கள் சாகுறாங்க, ஏன் இவ்வளோ நாடுகள் வந்து ஆஹ் ஒன்றுமே ஹெல்ப் பண்ண முடியாதா என்ற அந்த கேள்விகள் தான் எழும்பினது. நான் இலங்கைக்கு ரெண்டாயிரத்தி பத்துல போனான், என்னோட சா- தாத்தாண்ட செத்த வீடுக்கு. அங்க போகைக்குள்ள கட்டடங்கள் எல்லாம் உடைஞ்சிருந்தது. ஏன் அப்படி எல்லாம் இருக்குது, ஏன் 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 என்ற கேள்விதான் வர தொடங்கினது. அதுக்கு ஆன்சர் பண்ணினது என் அப்பா அம்மா, ஆன்சர் பண்ணினது மீடியா, ஆன்சர் பண்ணினது எங்களோட ஆன்டி அங்கிள் ஆக்கள். அப்ப அதுல இருந்து எந்த மக்கள் எந்த ஆஹ், ஆக்கள் என்று பார்க்கக்குள்ளதான் எனக்கு அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் வந்தது. அதுக்கு பிறகு புக்ஸ் வாசிக்க தொடங்கினாங்க. என் அப்பாண்ட ஒரு லைப்ரரி மாதிரி இருக்குது, அதுல பார்க்கக்குள்ள போர் இலக்கியம் இருக்குது, கவிதைகள் இருக்குது, ஹிஸ்டரி புக்ஸ் இருக்குது, ஈழத்துல நடந்த ஆஹ் விஷயங்களை பத்தி. அதை வாசிக்க வாசிக்க ஒரு அஹ், அஹ், ரத்தம் அப்படியே கொதிக்க தொடங்குது. tamil தமிழ்னு நாங்க சொல்றோம், ஓ tamil மூத்த மொழி, tamil ஆஹ் அருமையான மொழி, அமுதத்துக்கு நாங்க கம்பேர் பண்ணி சொல்றோம். அப்ப அந்த மொழிக்கு கிடைச்ச மதிப்பா இது என்ற அந்த ஒரு ஆஹ் கேள்வி அப்படியே ரத்தத்தை கொதிக்க வைக்குது. அப்ப அதனால ஒரு கனெக்ஷன் உருவானது. இப்ப நான் அதுல சொல்லியிருக்கிறேன் இந்த இயற்கையை பற்றி அதை வர்ணிக்கிறது. ஆஹ் பேருந்து திரும்ப நான் ரெண்டாயிரத்தி பதினாறுல போகக்குள்ள இதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சு நார்மலான ஒரு நார்மல் அண்டு கோட்டேஷன் மார்க்ஸ்குள்ள தான் போட முடியும். அப்படியான ஒரு வாழ்க்கையை நாங்க பார்க்கக்குள்ள ஆஹ் எனக்கு அது பிடிச்சிருந்தது. இந்த பனைமரத்தை பார்க்கறது, ஸ்பெஷலி என் அப்பா பிறந்த ஊருக்கு போன போது, நெடுந்தீவுக்கு போன போது எல்லாமே நேச்சர். எங்க நாங்க வாழ்ற ஒரு வாழ்க்கையை விட டிஃப்ரெண்டான ஒரு பெர்ஸ்பெக்டிவ் அங்க இருந்தது. அப்ப அதை பார்க்கக்குள்ள oh my God it's so fresh, எங்க பார்த்தாலும் பச்சை பசேல்ன்னு இருக்குது. இங்க பார்க்கக்குள்ள எல்லாமே கட்டடங்களா இருக்குது. அப்ப அதை பார்க்கக்குள்ள புதுசா பார்க்கக்குள்ள ஒரு ஈர்ப்பு வரும். எதுவும் புதுசா நாங்க சாப்பிட்டு பார்க்கக்குள்ள டக்குன்னு அட்டாச்சு ஆயிடுவோம். அதே மாதிரி தான் அதுவும். ஸோ அப்படி ஒரு இது. இப்ப ரெண்டாவது கேள்வி நீங்க சொன்னீங்க, ஏன் யூத்தை நாங்க அப்படி பாக்குறோம்ண்டு. ஏனண்டா இங்க வந்து நாங்க பார்க்கக்குள்ள இங்க கவர்ன கவர்மெண்டோ சிஸ்டம்ஸ் வந்து ஆஹ் எங்களை எப்படி நல்ல வழியில கொண்டு போகணும்ன்ற ஒரு சிஸ்டம் தான் இருக்குது. அதை கடைப்பிடிக்கிறது வந்து எல்லாரோட சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி இருக்கும். ஆனா இலங்கையில இருக்கிற கவர்மெண்ட் வந்து ஸ்பெஷலி இன் tamil ஏரியாஸ் அதுதானான்றது வந்து எல்லாருக்கும் தெரியும். That's not what they want. இப்ப அரசாங்கம் வந்து அப்படி எதிராக இருக்கிறதுண்டு எங்களுக்கு தெரியும், மக்களுக்கும் தெரியும். தெரிஞ்சு கொண்டும் அந்த வலைக்குள்ள போய் சிக்கிறாங்கன்றது வேதனையா இருக்குது. சோ எங்களுக்கு வந்து ஓ இது ட்ரக்ஸ் have it என்று சொல்லிக்குள்ள எங்களுக்கு தெரியும் ட்ரக்ஸ் பாதிப்பு என்னன்னு ஏழாம் வகுப்புல சொல்லி கொடுக்குறாங்க. ஏன் ட்ரக்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது, எந்த ட்ரக் யூஸ் பண்ணினா என்ன மாதிரியான விளைவு வரும், இதுல இருந்து விடுவிக்கிறதுக்கு எவ்வளவு காலம் நீங்க எடுக்கணும்ன்றது எல்லாமே எங்களுக்கு ஏழாம் வகுப்புலயே சொல்லி கொடுக்குறாங்க. இது அங்க சொல்லி கொடுக்குறாங்களா தெரியாது. அது தெரிஞ்சா அந்த பிள்ளையால் அதை ஏன் எடுக்கும்? நாங்க லாஸ்ட் இயர் நான் போனதை வச்சு சொல்றேன். நியூஸ் பேப்பரை திறந்தோன்னு போதைப் பொருள் பாவனையினால் இளைஞர் மரணம், கேங் வார்ஸ், எங்களுக்கு எத்தனை செத்த வீடுகள் போறது. என்னண்டா இந்த கேங் வார்ஸ் ட்ரக்ஸால பாதிக்கப்பட்ட இளைஞர்கள் ஒரு பதினெட்டு பதின் பத்தொன்பது வயசு பிள்ளைகள் தான் இப்படி இந்த வயசுல உயிரை பறி கொடுக்கணுமா? அந்த அம்மா அப்பா எப்படி ஏங்கி இருப்பாங்க அந்த பிள்ளைய வளர்த்து எடுக்கிறதுக்கு. அப்ப அதை பார்க்கக்குள்ள அப்சல்யூட்லி எனக்கு My blood boils. இப்போ இந்த ஹரிஹரன் கான்சர்ட் நான் நேர இருந்து பார்க்கிறேன், அருவருப்பா இருந்தது. அங்க எங்கட ந- எங்க நடக்குது இது? யாழ்ப்பாணத்துல ஒரு கான்சர்ட் நடக்குது. அதே மண்ணுல வந்து சுட்டு தள்ளப்பட்ட ஆக்களுக்கான மரியாதையை கொடுக்கக்குள்ள தமன்னா தமன்னா ஊ விசில் அடிச்சு எங்கட ஆக்கள், அதாவது எந்த வயசு ஆக்கள் செய்யக்குள்ள என்ன உங்களுக்கு என்ன தோணும்? வலிக்கும். என்னடா இப்படி எல்லாம் வளர்ந்து வாசிச்சு வரைக்குள்ள எப்படி எங்கட மக்கள் எல்லாம் கொடுமைப்படுத்தினாங்க. சுட்டுக் கொல்றது மட்டும் இல்ல, எவ்வளவு சித்திரவதை அனுபவிச்சவங்க, எவ்வளவு ஸ்கூல்ஸ்ல என்ன மாதிரியான டிஸ்கிரிமினேஷன் இருந்திருக்குது. tamil சொன்னாலே கல்லால அடி- அஹ் அடிச்சு கொல்லுவாங்க. இப்படிப்பட்ட இதால வந்து பாக்கக்குள்ள அதோட கம்பேர் பண்ணக்குள்ள எல்லாருக்கும் பிளட் பாயில் பண்ணுமென்னு தான் நினைக்கிறேன். That's it.
Very proud of you. எனக்கு உண்மையாவே வந்து ஆம், ஆம், எல்லா இளைஞர்களும் இப்படி இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு தான் தோணுது.